இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் பிரகதி. பிஎஸ்சி படிச்சிருக்காங்க. வயது 23, மணமாகாதவர். ஹைட்டு 165 சென்டிமீட்டர், எடை 52, முதலியார் வகுப்பை சேர்ந்தவர். நல்ல குடும்பம், நல்ல வேலையை எதிர்பார்க்குறாங்க. சுத்த ஜாதகம்.
இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் சத்யா. எம்எஸ்சி படிச்சிருக்கிறாங்க. வயது 23, மணமாகாதவர். முதலியார் பிரிவினை சேர்ந்தவர். சொந்த வீடு இவங்கள்ட்ட இருக்குது. நல்ல குடும்பம், நல்ல வேலையை எதிர்பார்க்குறாங்க. சுத்த ஜாதகம். ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. பிறந்த தேதி 2/11/1996.
இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் கௌசல்யா. வயது 24, பிஎஸ்சி அக்ரி படிச்சிருக்கிறாங்க. மணமாகாதவர். 155 சென்டிமீட்டர் உயரம், எடை 65 கிலோ இருக்கிறாங்க. முதலியார் வகுப்பினை சேர்ந்தவங்க. சொந்த வீடு இருக்குது, காலி மனை இருக்குது இவங்களுக்கு. இவங்களோட எதிர்பார்ப்பு பிஇ படிச்சிருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும். இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்க பிறந்த தேதி 8 ஜனவரி 1998.
இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.